ராமநாதபுரம் மாவட்ட அதிமுகவின் தேர்தல் வியூகம் மாவட்டச் செயலாளர் தலைமையில் முக்கிய கலந்தாய்வுக் கூட்டம். மாவட்டக் கழகச் செயலாளர் எம் ஏ முனியசாமியால் பாராட்டப்படும் மண்டபம் மேற்கு ஒன்றியச் செயலாளர் ஆர் ஜி மருதுபாண்டியன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் ராமநாதபுரம் மாவட்ட அதிமுக தீவிர தேர்தல் வியூகங்களை வகுப்பதில் முழு வீச்சில் இறங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக மாவட்டக் கழகச் செயலாளர் எம் ஏ முனியசாமி தலைமையில் மாவட்டத்தின் நான்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் செயல்படுத்தப்பட வேண்டிய பிஎல்ஏ டூ பணிகள் குறித்த மிக முக்கியமான கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது. குறிப்பாக ராமநாதபுரம் பட்டணம் காத்தான் பகுதியில் நடந்த இந்த கூட்டத்தில் பூத் கமிட்டி செயலாளர்கள் மற்றும் பிஎல்ஏ டூ பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மாவட்டச் செயலாளர் எம் ஏ முனியசாமி மற்றும் ஒன்றியச் செயலாளர் ஆர் ஜி மருதுபாண்டியன் ஆகியோரை முன்னிலைப்படுத்தி ராமநாதபுரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களான விருதுநகர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் வெண்ணிலா சசிகுமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று களப்பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். மாவட்டச் செயலாளர் எம் ஏ முனியசாமி கூறும் ஆலோசனைகளை மும்முரமாய் ஏற்று அதில் முழுமையாய் ஈடுபட்டு செயல்படுத்துவதில் வல்லவராகத் திகழும் மண்டபம் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ஆர் ஜி மருது பாண்டியனுக்கு இந்த கூட்டத்தில் சிறப்பான பாராட்டுக்கள் குவிந்தன. கிளைக் கழகச் செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கீழ்க்கண்ட தேர்தல் பணிகளை செம்மைப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டதுடன் வலியுறுத்தவும் பட்டது. வாக்குச்சாவடி அளவிலான களப்பணிகளை துரிதப்படுத்துதல், தேர்தல் களப்பணியை தீவிரப்படுத்துதல் மற்றும் வாக்காளர்களை சந்தித்து ஆதரவு திரட்டுதல், அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் மற்றும் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துச் செல்லுதல், பூத் கமிட்டி பணிகளை துல்லியமாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்துதல் இந்த கலந்தாய்வுக் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
இன்னைக்கு வரும், இன்னைக்கு வருவாங்க, இன்னைக்கு வருவாங்க.